பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். பிப்ரவரி 2ஆம் தேதி தை 19 வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது வெள்ளிக்கிழமை வர்றது ரொம்ப விசேஷ சிறப்பு. வெள்ளினாவே லக்ஷ்மி பிரதானத்தை குறிக்கக்கூடியது. வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் மாலை 4 மணிக்கு பால் அபிஷேகம் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு அஷ்டமிக்கும் பால் அபிஷேகம் சொர்ணலிங்கத்துக்கு சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கும் உங்கள் கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணி தீப ஆராதனை பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல் வரக்கூடிய அஷ்டமியிலையும் மறுபடியும் சொல்கிறேன், 2/2/24 பிப்ரவரி தை 19 வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் பால் அபிஷேகம் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக இந்த பால் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டதுனால நோயிலிருந்து விடுபட்டு வெளியே வரலாம், கடன் தீரும். இந்த ரெண்டு விஷயம் பிரதானமாக, நோய் கடன். என்ன நினச்சி நம்ம ஆவாகனம் பண்ணி தெய்வத்தினுடைய சன்னதியில் சரணாகதி ஆயிட்டோம், பாதத்தில் சரணாகதி ஆயிட்டோமோ அது சிறப்பாக நடக்குங்கிறது ஐதீகம். இதே பால் அபிஷேகம் உங்கள் கையிலேயே பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த தீப ஆராதனை பார்த்து அந்த தெய்வத்தினுடைய சக்தி பெறங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக இந்த அஷ்டமியில் கலந்துக்கிட்டு பைரவர்கள் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.